தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானுடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்குதுங்க. அதுக்காக கஷ்டம் நினைக்க வேண்டாங்க. அஷ்டமத்தில் இருந்தால் கூட அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டிய அமைப்பில் தான் ராகு பகவான் இருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுடைய குரு, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் எந்த ராசியில் உச்சம் பெறாரோ, அதாவது இருக்கிற 12 ராசிகளில் வந்து கடக ராசியில் மட்டும்தான் குரு பகவான் உச்சம் அப்படிங்கிற அமைப்பை அடைகிறாருங்க. அந்த ராசியில் ராகு பகவான் அடியெடுத்து வைக்கிறதுனால நிச்சயமாக அச்சமில்லாத மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்காரு. பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த ராகு பகவான் இருக்கிற 12 ராசிகளில் எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது நிறை இருந்தால் கூட சிறு குறை இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் தனுசு ராசிக்கு வரும்பொழுது தான் அது வந்து கோதண்ட ராகு அப்படிங்கிற மிகப்பெரிய சிறப்பை கொடுக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்து மௌனமாகவே இருந்தால் கூட மார்தட்டி நிற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வல்லமையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருந்துகிட்டு இருக்குதுங்க. பயப்பட வேண்டாம். கேது பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால, தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளவுதான் தியாகமாக வாழ்ந்திருந்தாலும், நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு மெழுகுவர்த்தி தியாகம் அப்படின்னாலே அதற்கு அதாவது உதாரணமாக வந்து மெழுகுவர்த்தியை சொல்கிறோம். மெழுகுவர்த்தி எவ்வளவுதான் தியாகம் பண்ணினாலும் அந்த மெழுகுவர்த்தி ஒளியாகவே இருந்தால் கூட ஒரு தீக்குச்சியோட மரணத்துக்கு பின்னாடி தான் அந்த ஒளி இருந்ததுங்கிறத நிறைய பேர் நம்ம மறந்துடுறோம். அந்த மாதிரி தீக்குச்சியாக இருந்த நீங்கள் மெழுகுவர்த்தி மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிரபல்யங்களை, அதாவது கடந்த காலங்களில் உதவியே செஞ்சால் கூட பதவி கிடைக்காது உங்களுக்கு. கடந்த காலங்களில் நல்லதே நினைச்சால் கூட உங்களுக்கு கெட்ட பேர் தான் கிடைச்சிட்டு இருந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து எவ்வளவுதான் நீங்கள் பிராபலத்தில் இருந்தால் கூட பிரபல்யம் அப்படிங்கிறத நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அச்சாரமான காலமாக இருந்துகிட்டு இருக்குது. பயப்பட வேண்டாம்.